மரணத்திற்கு பிறகு ஒரு ஆன்மா இந்த பூலோகத்துலேருந்து எமலோகம் போகிறதுக்கு எவ்வளோ தூரம் இருக்கும், என்னென்ன இடர்பாடுகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதற்கான பதிலை ஸ்ரீஹரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நம்ம வாழ்கிற இந்த பூலோகத்துலேருந்து யமலோகத்திற்கு 80,000 காதை தூரம் இருக்குது. யமராஜன் 3 தூதர்களை இந்த உலகத்துக்கு அனுப்புவார். அந்த தூதர்கள் கருப்பு நிற ஆடைகளை அணிஞ்சிருப்பாங்க. அவங்க அந்த விதி முடிஞ்ச அந்த ஜீவனை நோக்கி அந்த பாசக்கயிறை பிணைச்சி அழைச்சிட்டு போவாங்க யமலோகத்துக்கு. யமலோகத்தை அடைஞ்சதுக்கப்புறம் அந்த யமதர்மன் கிட்ட நீங்கள் சொன்ன அந்த ஜீவனை அழைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யமதர்மன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, சரி ஓகே, இப்போ திரும்ப கொண்டு போய் அவனை எங்கேருந்து அழைச்சிட்டு வந்தீங்களோ அந்த வீட்டிலே கொண்டு போய் விடுங்க. 12ஆம் நாள் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஜீவனை இந்த திருசபைக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படின்னு கட்டளை இட்ட சிறிது நேரத்திலேயே அந்த ஜீவனை டக்குன்னு பிடிச்சிட்டு அந்த யமலோகத்துலேருந்து அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுடுறாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே அந்த ஜீவனால் வர முடியாது. இறந்து போன அந்த ஆன்மா அந்த வீட்டு வாசலுக்கு வெளியில தான் நிற்க முடியும். அவர் இறந்து போயிருக்கார் இல்லையா, அவரோட உடல் அங்கே வைக்கப்பட்டிருக்கும். அதை பார்த்து அழுறது போகிறது எல்லாரையும் பார்க்க முடியும். ஆனால் யாருக்கிட்டேயும் அதால் வர முடியாது. இப்போ அவரோட உடலை ஒன்று புதைக்கணும், இல்லைன்னா எரிக்கணும். இதில் எரிக்கிறாங்க புதைக்கிறாங்கன்னா அப்போ அதுக்கு கிட்டக்க நின்று அந்த ஆன்மாவை என்ன பண்ணோன்னா அழுவும், ஐயோ என் உடம்பு எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த உடம்பு எரிஞ்சு முடிகிற வரைக்கும் கூட அந்த ஆன்மாவுக்கு அந்த உடல் மேலே இருக்க ஆசை குறையாது. தலை ஃபுல்லாக காலிலேருந்து தலை ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அதற்கு பிண்ட உடல் கிடைக்கும். அதற்கப்புறம் முதல் நாள்லேருந்து 10 நாள் வரைக்கும் போடுற பிண்டத்தின் மூலியமாக அதோட தலை கை கால்னு சொல்லி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பிண்ட உருவம் கிடைச்சி கடைசியாக 10வது நாள் முழு பிண்ட சரீரம் அந்த ஆன்மாவுக்கு கிடைக்கும். 13ஆம் நாள் அந்த யம தூதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள அழைச்சிட்டு வராங்க யமலோகத்துக்கு. இப்போ டைரெக்டாக அழைச்சிட்டு போக விட மாட்டாங்க. அந்த சொன்ன இல்லையா தூரம், அந்த தூரத்தை ஒரு ஒரு நாளும் 247 காதை வழி இருக்கு இல்லையா, அதை இரவும் பகலுமாக கடந்து போகணும். அந்த ஆன்மாவை கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ கட்டி இழுத்துட்டு போவாங்க. போகிற வழிகள்லாம் முள் கல் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அந்த பாதையில் மிகவும் கோரமான உருவமுடைய மிருகங்கள்லாம் அந்த போகிற வழிகளில் இருக்கும். தாகத்தோடையும் பசியோடையும் அந்த ஆன்மா யமலோகத்துக்கு போகும். போகிற வழியில் குடிக்கிறதுக்கான தண்ணி இருக்கவே இருக்காது. ரத்தம் சீல் இது போல தான் இருக்கும். அந்த நேரத்தில் தான் அந்த ஆன்மா புலம்ப ஆரம்பிக்கும். நான் பூலோகத்தில் பிறந்தப்பயே இருந்தப்பயே நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலை, எல்லாருக்கும் உதவி பண்ணலை, நான் பணம் காசை தான் சேர்த்து வைக்க நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கதறி புலம்பி அழுவும். அதை